நரியின் தந்திரம். ஒரு முறை ஒரு தாகமாக இருந்த நரி ஒரு கிணற்றின் அருகே செல்கிறது. கிணற்றுக்குள் தண்ணீர் இருப்பதை பார்த்து அதில் இறங்க முயற்சிக்கிறது. ஆனால் கிணற்றில் இருந்து மேலே வர வழியில்லாமல் சிக்கிக் கொள்கிறது. அப்போது அந்த வழியாக ஒரு ஆடு வருகிறது. நரியை பார்த்து அது என்ன செய்கிறது என்று கேட்கிறது. அதற்கு நரி, இந்த கிணற்றில் உள்ள தண்ணீர் மிகவும் சுவையாக இருக்கிறது. நீயும் உள்ளே இறங்கி குடித்துப் பார் என்று ஆசையை தூண்டுகிறது. ஆடு அதை நம்பி கிணற்றில் குதிக்கிறது. உள்ளே இறங்கியதும் ஆடு நரியிடம், இப்பொழுது மேலே எப்படி போவது என்று கேட்கிறது. நரி, நான் உன் முதுகில் ஏறி மேலே குதித்து பிறகு உன்னை மேலே இழுத்து விடுகிறேன் என்கிறது. ஆடு அதை நம்பி நரி அதன் முதுகில் ஏறிக்கொள்ள அனுமதிக்கிறது. நரி ஆட்டின் முதுகில் ஏறி மேலே குதித்து தானே வெளியேறி விடுகிறது. பிறகு ஆட்டைப் பார்த்து, நீயும் புத்திசாலியாக இருந்திருந்தால் இந்த கிணற்றில் குதித்திருக்க மாட்டாய் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விடுகிறது. இந்த கதையின் முக்கிய நீதி என்னவென்றால், எதையும் நம்புவதற்கு முன் யோசிக்க வேண்டும், குறிப்பாக மற்றவர்கள் கூறும்போது. தந்திரமான வார்த்தைகளுக்கு மயங்கி அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. புத்திசாலித்தனமாக இருப்பது நல்லது, அதே நேரத்தில் மற்றவர்களை நம்புவதில் கவனமாக இருக்க வேண்டும்.